வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மணி 8, ரொம்ப லேட்டு. அதாவது எனக்கே அந்த சோம்பேறித்தனம் வந்துருச்சு. எங்கள் அப்பா இருப்பெல்லாம் டெய்லி கரெக்டான 5 மணி, 4:55, 5 மணி எழுந்திரிச்சிருவேன். கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக ட்ராவல் பண்ணியிருந்தேன். எங்கள் அம்மா இருந்தாங்க அப்பா கூட. அப்புறம் அம்மா இருந்தப்பறம் நான் வந்துட்டேன். 25 வருஷமாக ஷார்ப்பாக 5 மணி 4:50 எழுந்திரிச்சிருந்தேன். இப்போ அப்பா போனப்புறம் 7 ஆச்சு, 7:30 ஆச்சு, 8 ஆச்சு. 8 மணிக்கு தூங்குறது எனக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு. அதான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சின்னு. நேற்று வந்து பூரா சினிமா போயிட்டு வந்தோம். அப்புறம் சாயங்காலம் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். அது கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு. இப்போல்லாம் வயசாகுது, கொஞ்சம் வேலை அதிகமாக செஞ்சால டயர்ட் ஆகிடுது. 56 வயசு ஆகுதுங்க. இன்னும் 4 வயசு ஆயிடுச்சுன்னா ஃபினிஷ், 60 வயசு. இப்போல்லாம் மேக்ஸிமம் 60 தான், 60 65 அது மேலெலாம் இருக்கிறது கடவுளோட அனுகிரகம் தான். ஏன்னா 36 வயசுலாம் இப்போ காலி ஆயிடுறாங்க. 36 37 வயசுலாம். என் நண்பர் ஒருத்தர் இருக்கார், குரோம்பேட்டையில் இருந்தார், மணிகண்டன். அவர் வந்து போன வருஷம் இறந்தார். அவர் வந்து ஸ்மோக் பண்ண மாட்டார், ட்ரிங்க் பண்ண மாட்டார், டெய்லி யோகா பண்ணுவார், வாக்கிங் போவார், எக்ஸசைஸ் பண்ணுவார், என்வியே எடுத்துக்க மாட்டார். பியூர் வெஜிடேரியன் மணிகண்டன் அவர் பேர். அவர் வந்து ரொம்ப க்ளோஸ் எனக்கு. எப்படின்னா ஒரு ப்ரோக்ராம் பிடிச்சி கொடுத்தாரு. அந்த ப்ரோக்ராம் நல்லா பேசுவார். இது போன வருஷம் அவர் இறந்துட்டார். வயசு கம்மி தான், ஒரு 36 37 தான் இருக்கும். அந்த மாதிரி நல்ல பழக்கம், நல்ல மனிதர். பாருங்கள், எந்த பழக்கமும் இல்லை. ஆனால் எல்லா பழக்கம் இருக்கிறவங்க 75 80 85 அந்த வயசு வரைக்கும் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது? அந்த பால் சாப்பிட்றவனுக்கு பல வியாதி, விஷம் சாப்பிட்றவனுக்கு ஒரே வியாதின்னுவாங்க இல்லையா? அதான் நான் பார்த்து பார்த்து சாப்பிட்டா பல பிரச்சனை வரும். ஓகே, இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக ஹாப்பியாக பிடிச்சதை சாப்பிட்லாம். நான் சொல்கிறேன், பிடிச்சதை சாப்பிட்லாம், ஆனால் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்க. இப்போ நான் வந்து 89 கிலோ, மறுபடியும் கொஞ்சம் கிலோ கம்மியாக இருக்கேன். 101 102லேருந்து இப்போ 89 90, இப்போ இடம் மாறி மாறி காமிக்குது. பூசணிக்காய் சாப்பிட்டுன்னு தான் இருக்கேன். வாரத்துக்கு ஒரு தடவை தான் சாப்பிட்றேன். அதிகமாக சாப்பிட்டேன், லூஸ் மோஷன் ஆயிடுச்சு, கோல்ட் ஆகிடுச்சு. எதுவுமே அளவுக்கு அதிகமாக எடுத்தால் நான் மட்டும் தெரியுது. ஓகே, இந்த வாட்டி ப்ரோக்ராம் ஆடி முடிஞ்சிருச்சு, ஆடி அடங்கிடுச்சு. இதோட ப்ரோக்ராம் எப்போன்னா ஆவணி எடுத்தோடனே ஒரு ப்ரோக்ராம் மேட்டுப்பாளையத்தில் வந்துச்சு எனக்கு. நம்ம குருந்தாச்சலம் மல்லிகா சிஸ்டர் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் அவங்களுக்கு ஆவணி மாதம். இனிமேல்ட்டு வரும்னு நினைக்கிறேன். வரலாம், வராமே போகலாம். உங்கள் வீட்டு நிகழ்ச்சிக்கு நான் கூப்பிட்டுங்க, சிறந்த முறையில் கலை நிகழ்ச்சியை பண்ணித்தரோம். தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், நான் தான் லேட்டு. தண்ணி குடிச்சேன்னா எந்திரிச்சோன்னு தண்ணி குடிச்சிருவேன், அதான் முட்டுது. கீழே போகலாம் வாங்க, எந்திரிச்சிட்டு இருப்பான்.